ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திரன் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்தால் என்ன பலன்களை வழங்குவார் என்பதை விளக்கும் இந்த பதிவை பார்வையிடும் அனைவருக்கும் வணக்கங்கள் பல. சந்திரன் முதல் வீட்டில் இருந்தால் லக்கினத்தில் நல்லது. ஆனால் சந்திரனுக்கு அது சொந்த வீடாகவோ அல்லது உச்ச வீடாகவோ இருந்தால் நல்லது. நட்பு வீடாக இருந்தாலும் நல்லது. வாழ்க்கையில் உயர்வு பெறுவதற்கு நல்லது செய்வார். சிற்றின்ப சுகம் நன்றாக அமையும். பந்தயத்தில் வெற்றி மற்றும் திடீர் பணவரவு இருக்கும். 2 இல் சந்திரன் செல்வம் தருவார். நன்றாக பேச்சு வரும். அரசாங்கத்தில் நல்ல மதிப்பு இருக்கும். சொத்து சுகம் ஏற்படும். பெயரும் புகழும் உண்டாக காரணமாக இருப்பார். நல்ல கல்வி கிடைக்கும். சந்திரன் கெட்டால் செல்வத்தை இழக்க செய்யும். நல்ல பணவரவு இருக்காது. பொதுவாக வளர்ப்பிறை சந்திரன் நல்லது செய்வார். 3 இல் சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் உடல் வலிமையையும் ஆற்றலையும் தருவார். சகோதர சகோதரிகளை ஆதரிப்பார். நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். மூன்றாவது வீடாக இருப்பதால் அடிக்கடி குறுகிய பயணம் செய்ய வைப்பார். வாகனம் வசதி கிடைக்கும். சந்திரன் கெட்டால் அனைத்தும் எதிர்மறையாக இருக்கும். 4 இல் இருந்தால் மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்கும். நான்காம் வீடு வீட்டை குறிப்பதால் ஆறு குளம் கடலோரத்தில் வீடு அமையும். நண்பர்களுக்கு உதவி செய்வார். தாய்வழிச் சொத்து கிடைக்கும். கொடை குணம் இருக்கும். 5 இல் சந்திரன் பலம் பெற்று இருந்தால் பணம் வந்து கொண்டே இருக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும். நல்ல அறிவாற்றலை தருவார். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வைப்பார். குழந்தை பாக்கியம் அமையும். ஆனால் பெண் குழந்தைகளே பிறக்கும். சந்திரன் கெட்டால் அனைத்தும் எதிர்மறையாக இருக்கும். 6 இல் சந்திரன் இருந்தால் சுகபோக வாழ்வு வாழ்பவர். விரோதிகளை உண்டு பண்ணுவார். இளம் வயதில் மகிழ்ச்சி குறையும். சந்திரன் அசுபபலன் பெற்று இருந்தால் அடுத்தவருக்கு அடங்கி நடக்கக்கூடிய தன்மையை தருவார். 7 இல் இருந்தால் அழகான மனைவி அமைவார். நல்ல நடத்தையை உண்டாகும். 8 இல் இருந்தால் அது மறைவு ஸ்தானத்தில் உள்ளது போல்தான் பலனை வழங்குவார். 9 இல் உள்ள சந்திரன் இருந்தால் நல்ல பாக்கியசாலியாக இருப்பார். புத்திரபாக்கியம் இருக்கும். உறவினர்கள் நல்ல உதவி செய்வார்கள். செல்வம் குவியும். சங்கீதம், நாடகம் போன்றவற்றில் ஈடுபாடு அதிகமாகும். அம்மாவின் அரவணைப்பு இருக்கும். 10 இல் உள்ள சந்திரன் தன் மதத்தின் மீது பற்று ஏற்பட்டு மதம் பிரச்சாரம் செய்வார்.
நல்ல செல்வ வளம் சந்திரன் தருவார். வாழ்க்கையில் உன்னதமான பல நல்ல காரியங்களை செய்வார். செய்தொழில்களில் பகைவர்களை வெற்றி கொள்ளும் தைரியத்தை தருவார். வாழ்க்கையில் பற்றிய எண்ணத்தை இயற்கையாக உண்டு பண்ணுவார். தாய்வழியில் நல்லது செய்வார். நண்பர்களிடத்தில் நல்ல நட்பு உண்டு பண்ணுவார். தொழில்நுட்பத்துறையில் ஈடுபட வைக்கும். தொழில்நுட்பத்துறையில் நல்ல அறிவு வளர செய்வார். வாழ்க்கையில் நல்ல வசதி வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்கத்தில் நல்ல வசதி வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு அரசாங்கத்தில் வேலை செய்ய வாய்ப்பு கிடைக்கும். 11 இல் உள்ள சந்திரன் மூத்த சகோதரர்களின் மூலம் லாபத்தை தருவார். எந்த வேலையை எடுத்தாலும் எளிதில் முடிக்க கூடிய திறமையை தருவார். நல்ல தீர்க்காயுள் ஏற்படும். வேலையாட்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மீது ஆர்வம் ஏற்படும். அரசாங்கத்தின் மூலம் பெயரும் புகழும் கிடைக்கும். நல்ல செல்வ வளம் சேரும். 12 இல் உள்ள சந்திரன் பாதங்களில் வலி உண்டாக செய்வான். வாழ்க்கையில் மதிப்பு இழக்க செய்வான். கண் பார்வை மங்க செய்வான். அறிவாற்றல் குறையும். குறுகிய மனப்பான்மை இருக்கும். மன உளைச்சல் இருக்கும். செலவு கூடும். கண் நோய்கள் ஏற்படலாம். ஜாதகன் சோம்பல் உடையவன். சோம்பல்தான் அவனுடைய முதல் மனைவி. பொருளாதார இழப்புக்கள் இருக்கும். பல சொத்துக்களை தொலைப்பான். துன்பங்கள், துயரங்கள் என்று எல்லாமே ஜாதகனுக்கு எதிராக கொடிபிடிக்கும். சிலர் படு கருமியாக இருப்பார்கள். மேலே குறிப்பிட்ட இந்த பலன்கள் சந்திரன் நின்ற வீட்டுக்கு உரியவர் பார்வை, சேர்க்கை ஆகியவற்றை கொண்டு மாறுபடும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும்.